இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/12/2025 நமக்கு ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்த நம்பர் வந்து சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. நேற்று நம்ம வந்து நேற்று நான் சொல்லி தான் கொடுத்தேன். கண்டிப்பாக 1ஆம் நம்பர் ப்ளஸ் 6ஆம் நம்பர் 4 நம்பருக்குள்ளே மேட்ச் ஆயிரும் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு 146ங்கிறது நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. நம்ம எக்ஸாக்ட் வின்னிங் கூட நமக்கு எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம ஒரு சில கணக்குகள் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா நம்ம பேட்டர்ன் மெத்தடும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்போர்டு மெத்தட்லேயும் நமக்கு ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணி தான் நம்ம இதை கொண்டு வந்து ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் நமக்கு மெயின் பிரதானமாக நம்ம சொன்னோம். நேற்றே வந்து என்ன சொன்னால் பெண்டிங் நம்பர்லேருந்து தான் நமக்கு கண்டிப்பாக வரணும். ஏன்னா நான் 3 போர்டு பெண்டிங்கிறது நமக்கு எப்பயுமே விட மாட்டாங்க, டக்குன்னு எடுத்து ஆடிடுவாங்கிற நமக்கு அந்த அனுபவம் இருந்ததுனால இந்த மாதிரி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு இருந்துச்சு. அதை நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி நான் இந்த ட்ராவலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் லைவுக்கு வாங்க. லைவுக்கு வந்தால் மட்டும்தான் நமக்கு என்ன மாதிரி வரப்போகுதுங்கிறது தெரியும். நிறைய டிஸ்கஷன் பண்ண முடியும். அப்போ தான் நம்ம வந்து என்ன மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த நமக்கு ஏற்கனவே வந்து சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை ரிசல்ட் ஆடிருக்காங்கன்னா நமக்கு போன மாதம் 11வது மாதம் ஆடப்பட்ட நம்பரில் 237ன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 740, 832, 146, 212 அப்படிங்கிற நம்பர். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன மாதம் இதில் வந்து ட்ரா வந்து 122ங்கிற டபுள்ஸ் தான் ஆடிருந்தாங்க. இந்த மாதத்தில் நமக்கு சம்ருதின் வந்து ரெண்டாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த ரெண்டாவது ட்ரா போகிறப்ப நமக்கு என்ன வருதுன்னா மறுபடியும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கூட நாளைக்கு கிடைக்கலாம்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்ததுலேயும் நமக்கு பார்த்திங்கன்னா அதிகமான பெண்டிங் அதிகமான வந்து டபுள்ஸ் தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இதுலேயும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி தான் வருது. சரி, அப்போ நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து 312ன்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 146, அதே மாதிரி 734. சரிங்களா? இதெல்லாம் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சம்ருதியினோட 33வது குழுக்களும் போயிட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடைக்கிது. ஏன்னா மேபி வந்து நமக்கு நேற்று கொடுத்த மாதிரி நம்ம அந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவும் அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேட்டர்ன் வைஸாகவும் நமக்கு செட் ஆகும். ஏன்னா பேட்டர்னே நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா நமக்கு நேற்றைய பொறுத்த வரைக்கும் 4, அதாவது 6 4 9, 9க்கு 4க்கு திரும்ப 4 நம்பர் வந்துச்சு. இப்போ இதே மாதிரி ஒரு பேட்டர்ன் நமக்கு எங்கேயாச்சும் வருதா அப்படின்னா நிறைய ட்ராஸில் நமக்கு இது மாதிரி மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி நாளைக்கும் திரும்ப மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். புரியுதுங்க நான் சொல்கிறது? 4 9 6 9 4 4 மேட்ச் ஆகிருக்கு. இது நமக்கு இங்கே மட்டும் தான் மேட்ச் ஆயிருக்குன்னு பார்த்தா இல்லை, நம்ம இதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு கொடுத்தோம். இன்றைக்கி இந்த 4ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்துச்சோ அதே மாதிரி திரும்ப 4 நம்பருக்கான எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன் நாளைக்கு வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணியிருந்தோம். பி போர்டு தான் 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷனாக இருந்துச்சு. கண்டிப்பாக அதே மாதிரி நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த 4ஆம் நம்பர் திரும்ப பி போர்ட்லேயும் மேட்சாக இருக்கும். நிறைய பேர் சான்சஸ் கிடைக்கிது. இருக்குதான்றதையும் பாருங்கள். ஏன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு போர்டு தான் எடுத்திருக்காங்க. இன்னும் 2 போர்டு பெண்டிங்கில் அப்படி தான் நிற்கிது. 10 ஏ போர்டில் வந்து நமக்கு இன்னும் கூட அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து 24ங்கிறது ஏ போர்டு, அதே மாதிரி 16ங்கிறது பி போர்டில் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்படி இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நாளைக்கும் பி போர்ட்லேயே ஆடுறதுக்கான சான்சஸும் இருக்கும் அப்படிங்கிற கணக்கு தான் கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். சரியா? அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் நாளைக்கும் கொஞ்சம் மேட்சாக இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர் தான் வந்துச்சு. ஏன்னா நமக்கு ஏ போர்டுலேயே நமக்கு வந்து 1ஆம் நம்பர் கிடச்சி இல்லையா? 1ஆம் நம்பர் ஏ போர்டில் எத்தனை 13 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு இல்லையா? 13 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் நமக்கு ஒரு 24 நாள் 27 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. இருந்த நம்பர் தான் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் 52. கிட்டத்தட்ட நமக்கு இது வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக நிற்கிது. நாளைக்கு இது எதிர்பார்க்கலாம். சரிங்க. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 1 தான், அதுக்கு மேலே இல்லை. அடுத்து 3ஆம் நம்பர் அதே தான், பெரிய அளவில் ஒன்றும் இல்லை. 3 7 13 தான் இருக்குது. பட் இருந்தால் நம்ம கணக்கில் வருது பார்ப்போம். 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் தான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4ஆம் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 24 நாளாகவும் சி போர்டில் ஒரு 15 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு அது மேட்ச் ஆகும். நாளைக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதான் தெளிவாக சொல்கிறோம். சரியா? அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு 1. அப்படி பார்க்கும்போது 5ஆம் நம்பர் ஒரு போர்டு மட்டும் நமக்கு 10 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. ஏன்னா அது 5ஆம் தேதி வந்ததோட சரி, 2ஆம் தேதி வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வரல. அதுக்கப்புறம் நமக்கு இப்போ தான் கிடைக்கிது. கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு 10 நாள் ஆயிடுச்சு, வரல. சரிங்களா? அடுத்து 7ஆம் நம்பர் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் மட்டும் 18 நாளாக பெண்டிங்க. அதுவும் இன்றைக்கி நமக்கு வந்துருந்துச்சு 6ஆம் நம்பர். சரியா? அப்போ நமக்கு இன்றைக்கி வந்த நம்பர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான், 4ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான், 6ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான் வந்துச்சு. எதுவுமே இல்லை, எல்லாமே அதிகமான பெண்டிங் நம்பர். 1ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 13 நாள் பெண்டிங்கு, 4ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒரு 15 நாள் பெண்டிங்கு, அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா அது வந்து நமக்கு ஒரு 16 நாள் பெண்டிங். எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் இருந்தது. அதுதான் எடுத்திருந்தாங்க இன்றைக்கி. அருமையான ஒரு மேட்ச், அருமையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. சரினா கண்டிப்பாக இப்படி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதான் ஆடினாங்க. அதே போல் நமக்கு அடுத்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 36, சி போர்டில் 7. நாளைக்கு அதே தான் சொல்கிறேன், 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு கிடைக்கணும். அது மாதிரி ஏதாவது கிடைக்குதான்றதையும் பாருங்கள். அடுத்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 4, சி போர்டில் 14. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4 1, சி போர்டில் 3. அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 22, சி போர்டில் 4. அவ்வளோதான் வேண்டிய. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 7ஆம் நம்பருக்கு, 2ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆக்சுவலாக இதுதான் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சது. அதில் நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான பெண்டிங் நம்பர் வைஸாகவும் இருக்குது. அது மாதிரி ஆடினா கூட நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்கும். சரியா? நீங்கள் கணக்கு அது வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இப்போ நான் கொடுத்தங்கிறதுக்கு அப்படியே வைக்க போகிறது இல்லை, பட் உங்களுக்குன்னு ஒரு கணக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 374, 741, 473, 134, 634. அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 743, 471, 314, 713, 437, 743. சரிங்களா? இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. நான் அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்கும். சரியா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு 37, 74, 74, 41, 30, 73, 13. அதே மாதிரி வந்து 34, 43, 31, 14, 37, 73, 34, அதே போல் நமக்கு 14. இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம நாளைக்கு என்ன கொடுக்குறோம், ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோங்க. வேறு எந்த நம்பர் வருதோ இல்லையோ இந்த நம்பர் வர மாதிரி இருக்கிற அப்படிங்கிற நம்பர் தான் நம்ம கொடுக்க போகிறோம். வேறு எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் பொறுத்த இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 312. ஏன்னா அது போக இன்றைக்கி வந்து 33க்கு கொடுக்கல, அதுலேயும் நமக்கு மூணாம் நம்பர் இருக்குது. 734 அதுலேயும் மூணாம் நம்பர் இருக்குது. அப்போ மூணாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது கணக்குகள் வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். சரியா? உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இன்றைக்கி 144 சும்மா சிம்பிளாக கொடுத்தாங்க, 146. இதுக்கு நாளைக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா 1க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 6க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 4க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். பெண்டிங் நம்பரே இல்லை, எப்படிங்க வருது அப்படின்னா பெண்டிங் நம்பரே இல்லை. ஆனால் இருந்தாலும் நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா ஒரு போர்டு மட்டும் தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் ஒரு போர்டு தான். 13 நாள் பெண்டிங் அது மட்டும் தான் இருக்குது. பட் பாப்பா எப்படி வருதுன்னு 7 நாள் பெண்டிங் கூட எடுத்து ஆடலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறேன். சரி, அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரு 1க்கு 7, 4க்கு 7, 6க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கில் கொடுக்குறோம். ஏன்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் இருக்குது. 23 17ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ஏதோ ஒரு வேளை அடிக்கிறதுக்கான சான்சஸ் கிடைக்குமா என்னென்னு தெரியல. சரியா இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த நாலாம் நம்பர். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது, 1க்கு 4, நாலாம் நம்பருக்கு 4 நம்பரு, நாலாம் நம்பருக்கு 4 நம்பர், அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு 4ஆம் நம்பர். இதுவும் நமக்கு இங்கே கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1க்கு 1. அதே மாதிரி பி போர்டில் வந்து நாலாம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு 1ஆம் நம்பர். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட்டாக இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் இது கண்டிப்பாக இது இல்லாமல் ஆட முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும்.